ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ, அதுவும் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா KMS ஆடியோலேருந்து தான். ஸோ நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஆல்ரெடி. அந்த வீடியோக்கான டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம் பார்க்காதவங்களுக்கு. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா cabinet வந்து நம்மளுக்கு பேக்கிங் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வாட்டி அவங்க கொடுத்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து பேக்கிங் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிட்டியாகவும் இருக்குது. ஃபுல்லாக டேப் அடிச்சிருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு மேலே வந்து handle with care, top side யாரும் ஏறி நிற்காதீங்க, தண்ணீர் வைக்காதீங்க, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப சேஃப்டியாக தான் நம்மளுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி எல்லா பேக்கிங் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி, ஓகே, இப்போது நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓகே, நம்மளோட cabinet வந்திருக்கு. ஸோ இதுதான் மெயினாக பேக்கிங்கில் இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை. ஒரு வழியாக நம்ம மேலே போட்டிருந்த பேக்கிங் எடுத்துட்டோம். இப்போ வந்து உள்ளே இருக்கிற பேக்கிங் எடுக்கணும். உள்ளே இருக்கிறது வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு இந்த அளவுக்கு சுற்றி இருக்காங்க. இல்லை, இன்னும் ஒரு ஹைலைட் என்னன்னு பாருங்களேன். நம்மளுக்கு வந்து பிஸ்கட் வேறு வச்சுருக்காங்க. என்ன ரீசன் தெரில, எதுக்காக இந்த பிஸ்கட் வச்சுருக்காங்கன்னு தெரில. ஓகே, பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு இந்த பார்சலோட ஃப்ரீ கிஃப்டாக ஒரு போர்பான் பிஸ்கட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப thanks KMS ஆடியோக்கு. ஸோ இந்த கண்டிப்பாக என்னோடய பசங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி. ஒரு 743 கம் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த கம் வந்து நம்ம cabinet யூஸ் பண்ணுறதுக்கு, cabinet ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு வந்து ஒட்டும். நார்மல் அடை பண்ணுற விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் இந்த ப்ராடக்ட் அவங்கள்ட்ட இருந்தது, அதனால அதை ஆர்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சப்பு ப்ரீ போர்டு, இந்த போர்டு வாங்கியிருக்கேன். இது அவர்கிட்ட இருந்துச்சு, சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கேன். ஓகேங்களா. அந்த இது பார்த்திங்கன்னா இது normal speaker socket. So speaker socket வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு நான் விற்கிற இடத்துல வந்து 20 ரூபாய் இல்லை 25 ரூபாய் வாங்குறாங்க. பட் அவர்கிட்ட ரொம்ப விலை கம்மியாக இருந்தது, 8 ரூபாய் தான். ஓகேங்களா. ஸோ ரெண்டு வாங்கியிருக்கேன், அவ்வளோதான், மற்றபடி வேறு இல்லை. பட் என்னென்னா அவங்கள்ட்ட ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து ஒரு பொருள் டேமேஜ் ஆயிருந்தால் கூட நான் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னாங்க. ஓகே, நம்மளுக்கு டேமேஜுங்கிறது வேறு, நம்மளுக்கு குவாலிட்டிங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும், வேறு ஒன்றும் அதுதான் விஷயம். ஓகே, இந்த வாட்டி அவர் வந்து அவங்க வந்து ரொம்ப நல்ல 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 ப்ராடக்டாக தான் கொடுத்துருக்காங்க, நல்ல சேஃபாகவும் கொடுத்துருக்காங்க. Cabinet வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இந்த cabinet வச்சு கண்டிப்பாக நம்ம சீக்கிரமாக இந்த TDS 7388 IC வச்சு ஒரு amplifier செய்ய போகிறோம். ஸோ சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு எப்படி ஒயரிங், கிளியர் ஒயரிங் வந்து அதில் இருக்கும், ஒரு ஃபுல் வீடியோவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலி நான் போட்ட வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட், நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு ஆம்ப்ளிஃபயர்னால் என்னன்னு தெரிஞ்சுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து ஒரு மார்ஷலோ இல்லை சோனியோ இல்லை பெரிய லெவலில் இருக்கிற ஸ்பீக்கர்ஸ் amplifier வாங்கி யூஸ் பண்ண முடியாது. இந்த ஒரு amplifier இது மினிமம் காஸ்ட் ஒரு 2000 ரூபாய்க்கு நம்ம குவாலிட்டியான சவுண்ட் எதிர்பார்க்குறோம் அப்படின்னாக்கா அதே குவாலிட்டியான ப்ராடக்ட் இருந்தால் மட்டுமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்டை தான் நான் வந்து இதில் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வரக்குள்ளாரையும் அந்த ப்ராடக்ட் நமக்கு சேஃபாக வரணும் அப்படின்னு ஒரு விஷயம் தான் எனக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம வாங்குகிறோம், ₹1 கொடுத்து வாங்கினாலும் அதில் வந்து அந்த குவாலிட்டி இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம கையில் கிடைக்கக்கூடிய நம்ம அந்த அழகை நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ லைட்டாக நசுங்கி உடஞ்சி இருந்துச்சுனாக்கா அது அழகாக இருக்காது. அதுக்காக மட்டும் தான் நல்லா பேக்கிங் வேணும்னு சொல்ல, மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அவங்க வந்து நல்லா பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த கேஎம்எஸ் வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீன் கேஎம்எஸ் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Have a nice day. Giveaway announcement என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஒருத்தருக்கு மட்டும் தான் ப்ராடக்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து 2 பேருக்கு கொடுக்க போகிறோம். ஸோ 2 பேருக்கு வந்து அதுக்கு வந்து சூட்டபுளாக நம்ம யாருன்னு செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ சேனலுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் அவங்களுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.